தகவல், தினம் ஒரு ஞானம். இன்னைக்கு என்ன பார்க்கலாம்னு சொல்லும் பொழுது, நாளை மிக முக்கியமான நாள், உங்க எல்லோருக்கும் தெரியும் என்னவென்று, ஓணம் பண்டிகை. ஓணம் பண்டிகை என்பது மிக சிறப்பாக கேரள நாட்டில் கொண்டாடும் ஒரு பண்டிகை. இதை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். எல்லோருக்கும் அட்வான்ஸ் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நாளைக்கு நீங்கள் எல்லாரும் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, அதனால் இன்றைக்கே நம்ம அதை ஸ்பெஷலாக கொடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஓணம் அப்படின்னு சொல்லும்பொழுது எப்படின்னா, கேரள நாட்டில் கொண்டாடப்படும் பண்டிகை ஆவணி மாசத்தில் அஸ்த நட்சத்திரத்திலிருந்து 10 நாட்கள் கொண்டாடுவார்கள். 10 நாட்கள் ஊரே கொண்டாடும் ஓணம் அப்படின்போது அந்த அளவு சிறப்பாக இருக்கும் ஓணம் பண்டிகை என்பது. இது எப்படி வந்தது அப்படின்னு சொன்னா, ஒரு சிவன் கோவிலில் ஒரு எலி என்ன பண்ணுச்சான், அந்த சுடர் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அந்த விளக்கில் கொஞ்சம் தூண்டி விட்டுதான், சுடர் அணையிற மாதிரி இருக்கும்போது தூண்டி விட்டது. உடனே சிவபெருமானுக்கு ரொம்ப சந்தோஷமாகி என்ன பண்ணார்னா, மூவுலகையும் ஆட்சி செய்யும் பொறுப்பை கொடுத்தார். அதன் பலனாக, அதன் வலிமை, அதனுடைய தவ வலிமையால் அது என்ன ஆச்சுன்னா, அடுத்த பிறப்பில் அது ஒரு மகாபலி சக்கரவர்த்தியாக, ஒரு மன்னனாக அவதாரம் எடுத்தான். மன்னனாக அவதாரம் எடுக்கும் பொழுது மூவுலகையும் திறம்பட ஆட்சி செய்தார். மூவுலகையும் ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வம், நல்ல ஆட்சி புரிந்தார். அப்பொழுது தேவர்களுக்கு என்னாச்சுன்னு சொன்னா, ரொம்ப என்ன இவனுடைய மூவுலகம் ஆட்சி பெற்று கொண்டிருக்கிறான் என்று திருமாலிடம் போய் ஏதாவது பண்ணணும் இதுக்கு அப்படின்னு திருமாலிடம் போய் கேட்டார்கள். மகாவிஷ்ணுவிடம் கேட்ட உடனே அவர் என்ன பண்ணார்னா, வாமன அவதாரம் எடுத்தார். வாமன அவதாரம் எடுத்து அந்த மகாபலி சக்கரவர்த்தியிடம் எனக்கு 3 அடி வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். வாமன அவதாரத்தில் வந்திருப்பது மகாவிஷ்ணு என்று தெரியாமல் அவரும் அதனுடைய சூழ்ச்சியை புரியாமல் 3 அடி தானே அப்படின்னு ஒற்றுக்கொண்டார். அப்பொழுது மகாவிஷ்ணு விஸ்வரூபம் எடுத்து முதல் அடியை ஆகாயத்தின் மேலும், இரண்டாவது அடியை பூமியின் மேலும், மூன்றாவது அடியை அந்த மகாபலி சக்கரவர்த்தியின் தலையில் வைத்து அழுத்தினார். அழுத்தின உடனே அவர் என்ன ஆயிற்று என்றால், படுபாதாளத்தில் தள்ளப்பட்டார் மகாபலி சக்கரவர்த்தி. அப்பொழுது அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, மனமுடைந்து, நான் இந்த நாளை ஒவ்வொரு வருடமும் இந்த நாளன்று நான் ஆட்சி புரிந்த இந்த கேரள நாட்டை பார்வையிட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே மகாவிஷ்ணுவும் சரி என்று ஒத்துக்கொண்டார். அந்த நாள்தான் திருவோணம் நாள். அந்த நாள்தான் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில் அவர்கள் என்ன நம்புகிறார்கள்னா, மகாபலி சக்கரவர்த்தி அந்த நாட்டை பார்வையிட வருவதாக அவர்கள் நம்பிக்கை. அதனால் கேரள நாடு அந்த ஓணம் பண்டிகையை மிகச் சிறப்பாக கொண்டாடுவார்கள். நிறைய கோலங்கள் போடுவார்கள். மலர்களால் அத்திப்பூ கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் கேரள பெண்கள் எல்லாருமே நன்றாக உடை அணிந்து நல்ல ஒரு ஆடல் பாடல், ஒரு சுவையான உணவு என்று கேரளாவே இந்த 10 நாட்களும் மிக அற்புதமான கொண்டாட்டங்கள் இருக்கும். கலை அந்த அளவு இருக்கும். யானைகளுக்கு அலங்காரம் செய்து அந்த யானைகள் ஊர்வலமாக வருவது, வாய்ப்பு இருப்பவர்கள் ஓணத்தன்று கண்டிப்பாக கேரள நாட்டிற்கு செல்லுங்கள். இதுதான் ஓணம் பிறந்த கதை. அதனால என்னன்னா நிறைய நிறைய சந்தோஷங்கள். இந்த கேரளா நாடே மிகச் சிறப்பாக இருக்கும். மலையாள மக்கள் அனைவரும் ஓணம் பண்டிகையை மிக சிறப்பாக கொண்டாடுவார்கள். நாமும் இந்த கதையை தெரிந்ததிலிருந்து அன்னைக்கு ஓணம் அப்படின்போது ஒரு எனர்ஜியான நாள், ஒரு ஆற்றல் மிக்க நாள், சந்தோஷமான நாள். சந்தோஷமான நாட்களில் நாம் என்ன செய்வோம் அப்படின்னா நிறைய நேரம் தியானம் செய்வோம். அப்ப எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய தியானம் செய்யுங்கள். இந்த மாதிரி நாட்களில் தியானம் செய்யும் பொழுது வாழ்க்கை மிக அற்புதமாக இருக்கும். நல்ல ஒரு ஆற்றலுடன் இருக்கும். வாழ்க்கையை கோலாகலமாக கொண்டாடுவோம், பண்டிகைகளையும் கொண்டாடுவோம், ஆற்றலை பெறுவோம், தியானத்தையும் தொடர்ந்து செய்வோம். நன்றி.